Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பயங்கரமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு நாளானது வரப்போகுது. இந்த நாள் வர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது என்ன நடக்க போகுதுன்னா, அமாவாசையானது வரப்போகுதுங்க. அமாவாசை வர்றதுக்கும் உங்கள் ராசிக்கு என்ன சம்மதம் நீங்கள் கேட்கலாம். இந்த அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை போல் இது சாதாரண அமாவாசை கிடையாது. இது ஒரு பயங்கரமான அமாவாசை. அப்படி என்ன பயங்கரமான அமாவாசைன்னு கேட்குறீங்களா? மகாலயபட்சம் என்று சொல்லப்படக்கூடிய அமாவாசையானது வருதுங்க. இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு மிதுன ராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், 2024 மகாலயபட்ச அமாவாசை எப்போது வருது, திதி கொடுக்க உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க இந்த அமாவாசை தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க அமாவாசை தாள்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமாவாசைகளிலே மகாலயபட்ச அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசை மட்டும் வருடத்தில் மிஸ் பண்ணக்கூடாது. இதில் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியமானது வந்து சேரும். இது ஐதீகமாக சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இந்த வருடம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாலயபட்ச அமாவாசையானது வருது. இந்த தினம் முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இதில் பித்ருக்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் தான். ஏன்னா பித்ருக்கள் எள்ளும் தண்ணீருக்காகவும் தான் வந்து வெயிட் பண்ணுவாங்க. அதனால் எள்ளும் தண்ணீரும் இந்த நாளில் அவங்களுக்கு இறைக்கிறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய அமாவாசையில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க மெயினாக சில வழிபாடுகள் வந்து செய்யணுமா. அது செய்தாலே போதுமா, உங்கள் ராசிக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க இந்த நாளில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குவீங்க. முன்னோர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நம்மளுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். இது ஐதீகமாக சொல்லப்படுது. மேலும் பித்ருபட்சம் என்று அழைக்கப்படக்கூடிய மகாலய அமாவாசை இந்துக்களாகிய நமக்கு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது.
இந்த நாள் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாக அர்ப்பணிக்கப்படுது. ஆன்மீகத்தில் உள்ள நம்பிக்கைகள் படி இந்த சமயத்தில் மக்கள் நாம இறந்தவர்களுடைய ஆன்மாக்களை சாந்திப்படுத்த பல்வேறு வகையான பூஜைகள் இந்த நாளில் செய்து அவர்களை வழிபடுவது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தாதான் நம்மளுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மகாலய அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்கள் நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்த விரும்புகிறீர்கள் என்றால் ஒரு சில விளக்கு பரிகாரங்களை இந்த நாளில் செய்வதன் மூலமாக அதனை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். அது எப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு அனைத்து வகையான பூஜைகளை செய்வது பித்ரு தோஷத்திலிருந்து விடுவிப்பதாக நம்பப்படுது. இந்த நாள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு, இதன் மூலம் ஒருவருடைய வாழ்க்கையில் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வருவதற்கு நாம் ஒரு சில விளக்குகள் வந்து ஏற்றணும். மகிழ்ச்சியும் செல்வமும் வந்து நிச்சயமாக பெருகும். மகாலய அமாவாசை அன்று முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக ஒரு நம்பிக்கையானது இருக்கிறது. இப்போது முன்னோர்களுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய ஒரு சில பரிகாரங்களை பற்றி இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பரிகாரங்களை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்களுக்கான பரிகாரம் என்னங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். பலர் உங்களுடைய முன்னோர்களை தினமும் வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருப்பீங்க. ஒரு சில வீடுகளில் கட்டாயமாக முன்னோர்களுடைய புகைப்படம் இருக்கும். ஆனால் அந்த புகைப்படம் வருடம் முழுவதும் அப்படியே கவனிக்கப்படாமல் இருக்கும். அந்த மாதிரியான தவிர மகாலய அமாவாசை அன்றைக்கு செய்யாதீங்க. மகாலய அமாவாசை அன்று கட்டாயமாக அதனை சுத்தப்படுத்தி அதற்கு பூ வைத்து அதன் மீது விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து வணங்க வேண்டும். இந்தவாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மரியாதையானது வெளிப்படுது. இது உங்களுடைய முன்னோர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். அதனால் உங்களுக்கு பலன் அபரிவிதமாக கிடைக்கும். அப்புறம் அரச மரம் என்பது அனைத்து கடவுள்களும் குடியிருக்கக்கூடிய ஒரு மரமாக கருதப்படுது. மேலும் நமது முன்னோர்களும் அதில் வசிப்பதாக சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, மகாலய அமாவாசை அன்று நமது முன்னோர்கள் பூமிக்கு வரும்போது அவர்கள் அரச மரத்தில் தங்குவதாக சொல்லப்படுது. இது போன்ற சூழ்நிலையில நீங்கள் மகாலய அமாவாசை அன்று அரச மரத்தடியில் விளக்கேற்றி வைத்து வணங்கினால் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சரியான வாழ்க்கை பாதையை காட்டி வெற்றி பெற செய்வதாக ஒரு ஐதீகம். அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் தற்போதைய காலகட்டத்தில் பலர் அவங்களுடைய வீடு வாசலை எப்படி வேணாலும் வைத்திருக்கிறீங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அதுவும் மகாலய பஸ் அன்னைக்கு அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வருவாங்க. அதாவது மகாலய அமாவாசை அன்று முன்னோர்கள் முன் வாசப்படி வழியாக நம்ம வீட்டுக்குள்ளே நுழைவாங்க. எனவே அவங்க நுழையும் போது வீட்டில் வெளிச்சத்துக்கு அகல் விளக்கு ரெண்டு ஏற்றி வைக்கணும். அது ரொம்ப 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 நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த விளக்கு பரிகாரத்தை இந்த அமாவாசையில் செய்தீங்கன்னா ஒரு வருடம் செய்த பலன் கிடைக்கும். அப்புறம் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையிலே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக மொத்தம் அமாவாசையில் இப்போ நான் சொன்ன இந்த விதிமுறைகளை எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அதாவது உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் இந்த அமாவாசையில் ஏற்படுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசிக்காரங்க இதை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கணும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி மிருக சீரிடம் 3 4 பாதம், அதுக்கப்புறம் திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை இழக்காத மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு முக்கிய நபர்களுடைய உதவியானது கிடைக்கும். மெயினாக தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். விடாமுயற்சியோடு ஈடுபட்டிங்கன்னா காரியங்களில் உங்களுக்கு வெற்றியானது ஈஸியாக பெற முடியும். விருப்பங்கள் கூட உங்களுக்கு அனைத்தும் கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது அதில் கவனம் தேவை என்று எச்சரிக்கையானது உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்படி எச்சரிக்கை இல்லாமல் செயல்பட்டிங்கன்னா வீண் பகை ஏற்படும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருக்கிறது நல்லது. மீறி பொறுப்புகள் ஏற்றிங்கன்னா அது உங்களுக்கு அனாவசிய பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் வீண் அலைச்சல் ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இந்த அமாவாசையினால் முன்னேற்ற பாதை உங்களுக்கு செல்லும். அரசாங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபங்களானது கிடைக்கும். இதில் உத்தியோகத்தில் கூட இருப்பவர்களுக்கு பொறுப்புகளானது கூடும். திறமையானது வெளிப்படும். அப்புறம் வேலை தேடுபவர்களுக்கு வேலையானது ஈஸியாக கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. இந்த மாதிரியான அதிசயங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நடக்கும். அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்தினர்களுடைய வருகையானது இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடும். பெண்களுக்கு விடாமுயற்சியோடு காரியங்களை செய்தீங்கன்னா சாதகமான பலன் பெறுவீங்க. பணவரவு மெயினாக உங்களுக்கு திருப்தி தரும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீங்க. பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மன திருப்தியை வந்து தரும். அப்புறம் புதிய நபர்களுடைய அறிமுகம், அவர்களுடைய நட்பு கிடைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக அமையும். எதிலும் முன்னேற்றங்கள் வந்து காணப்படும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அமாவாசைக்கு பிறகு நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். நிதி நிலைமை சீர்படும். கடைசியாக மாணவர்களுக்கு கூட கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். எதிலும் முழு முயற்சியோடு ஈடுபட்டிங்கன்னா காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி அமாவாசையினால் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதில் நட்சத்திரர் வாரியாகவும் சில பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் மிருகசீரிடம் 3 4 பாதம். இதில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையினால் உங்கள் கருத்துக்கு சிலர் மாற்று கருத்து கூறலாம். எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு எவ்வளவு திறமையாக படித்தாலும் பாடங்களை கடினமானது போல தோன்றும். மனதை தளர விடாமல் படிக்கிறது வெற்றி தரும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த மாதிரி செயல் பண்ணும். அப்புறம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் அடுத்தவருடன் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் வாக்குவாதங்கள் வெற்றியாக கிடைக்கும். பணவரவு கூடும். ஆனால் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அடுத்தவரை நம்புவதில் எச்சரிக்கை தேவை.
உங்களுக்கு மிகவும் வேண்டியவர் உங்களை விட்டு விலகி செல்லலாம். மற்றும் நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் உதவி இருக்கிற மாதிரி செயல்படணும். அப்புறம் புனர்பூசம் 1 2 3 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையில் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். போட்டிகள் வந்து குறையும். புதிய முயற்சிகளை ஈடுபாடு தோன்றும். உத்தியோகத்தில் இருப்பவங்க செய்யக்கூடிய பணிகளை திருப்திகரமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படலாம். ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு எதுவும் பெருசாக ப்ராப்ளம் இல்லை. இந்த அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் ரங்கநாதரை வணங்கி வரணும். அதை செய்தீங்கன்னா துன்பங்கள் விலகி இன்பங்கள் தேடி வரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே அதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.